ஹலோ கைஸ், போன வீடியோவில் ஒருத்தன்ட்டு கேவலமாக அடி வாங்கினேங்க. எனக்கு மனசே கேட்கல, அவனை திருப்பி அடிக்கணும்.
Flashback.
அடே எல்லாம் அதை முன்னாடி நான் ஊத்துனா பின்னாடி நடக்குது. ஏங்க கண்ட்ரோல்ஸ் எல்லாமே உல்டாவா போச்சுங்க. அப்படியே தள்ளாடிக்கிட்டே நான் போகணும், குடியாத மாதிரி இருக்கேன்டா டேய். ஆஹா அப்படியே தள்ளாடிக்கிட்டு போடா தம்பி, பொறுமையாக போடா. அந்த பக்கம் இல்லைடா, இந்த பக்கம் தான். ஐயா ஏங்க ஐயோ முடியலையே. இந்த வீடியோவில் என்ன பண்ண போதேன்னா, போன வீடியோவில் அவுட் ஆன மாதிரி கேவலமாக அவுட் ஆகாமல் கரெக்டாக தப்பிக்க போதும். டேய் சொட்டை, 9 நம்ம ரூம் கீ தாடா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்ம ரூம் கீ வாங்கியாச்சு. அப்போ தான் வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் இது புரியாது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். ஏங்க போன வீடியோவில் காஃபி குடித்தோம்ல, அந்த காஃபி மிஷின் இங்கே தான் இருக்குதா இல்லை நம்ம குடிக்கிறப்ப மட்டும் வந்து வச்சாங்களான்னு போயிட்டு செக் பண்ணிட்டு போய்க்கலாம். எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அந்த காஃபியில் தான் காஃபின்னு சொல்லிட்டு என்னதே கொடுத்துறாங்க. இருக்குதே, இந்த ரூமும் ஓப்பன்லேயே கிடக்குது. எங்கள் அட இப்பயுமே ஒன்றும் தெரியல எனக்கு, என்னவோ வில்லங்கமாக இருக்குது. இந்த ரூமும் ஓப்பனில் இருக்குது, காஃபி மிஷின் இந்த ரூமுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆஹா ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 9ஆம் நம்ம ரூம் கண்டுபிடிச்சாச்சு. இருங்க, ஒருத்தன் கக்கூஸ்குள்ள இருக்கான். இன்னைக்கு அவனை நான் பயமுறுத்த போயிட்டு டபால்னு பயமுறுத்த போறேன். ஏ தம்பி, உங்க அப்பன்டா நானு. என்ன பயந்துட்டியா? இல்லையே, இழிக்கிறானே.
சார், கக்கூஸ்ல இருக்கும்போது இப்படிதான் பயன்படுத்துவீங்களா?
சரிடா தம்பி, அழாத. சரி நல்லா கக்கூசை க்ளீனாக கழுவி வையே, நான் போயிட்டு என் லக்கேஜெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
சார், வெளியவே இருங்க, உள்ள வராதீங்க.
சரிடா சரிடா, அழுவாதடா. சரிங்க, இவன் வந்துட்டு கழுவிக்கிட்டு இருக்கட்டும், நான் போயிட்டு நம்ம லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லக்கேஜும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா காரை சரி பண்ணுறான்னு கிளம்பிட்டான். இப்போ என்ன பண்ணுன்னா, இந்த நைட்டு ஃபுல்லாக தூங்கவே கூடாது. ஏன்னா போன வீடுலையே பார்த்துருப்பீங்க, இந்த ஜன்னலை ஒருத்தன் வந்து நின்றுப்பான். தூங்கவே கூடாது. தூங்காதடா தம்பி.
தூங்காதடா, தூங்காதடா செல்லம், தூங்காத தூங்காத, நான் தூங்கல.
அடே தூங்காதடா, அவன் எப்படி வரான்னு பார்க்கணும். ஏங்க ஆஹா, ஏங்க இப்படி திரும்பிட்டு திரும்பினா தாங்க வரான். நானும் ரொம்ப நேரமாக நின்றுருந்தேன். இறாடே இறா, வேகமாக வரேன்டா. கொய்யால நீ உன்னை கையங்களமாக பிடிக்கிறேன் பாரு. டக்குன்னு போ, டக்குன்னு போ. எங்க ஆளக்காரன் ஏங்க அங்கே எவனோ நடந்து போவாங்க. இதா போகலாம் பாரு. கரெக்டாக அந்த 4ஆம் நம்பர் ரூமுங்க. அட பாவி, கரெக்டாக அந்த காஃபி மிஷின் பக்கத்தில் இருக்க ரூம் தான். ஏடா வெக்கமா இல்லையாடா வந்து ரூம் எட்டி பார்க்கற? உங்க ஐயால அடிச்சு இப்போ பாரு கதை உடைக்க பாருங்க. ஏங்க நாம இவனை தொல்லை பண்ணலாங்க, அடிச்சு கதை உடச்சு உள்ள போலாம். ஏங்க கதை உடையது போல இருக்கே. டேய் இத்தனை நாள் நீ எனக்கு பண்ணதை நான் திரும்ப பண்ணுற மாதிரி இருந்தா சேனல் இங்கே தானே இருக்கு. ஏண்டா எப்படி எட்டி பார்த்தா என்னைய பேன் எட்டி பார்த்தால இப்போ பாரு தம்பி, ஸ்க்ரீனை கொஞ்சம் தலப்பா, நான் எட்டி பார்க்கணும் தம்பி. ஏங்க இவன் வர மாதிரி தெரியல. நாம போயிட்டு அப்படியே ஒரு ஃபுல் காஃபியை குடிச்சிட்டு அப்படியே தள்ளாடிக்கிட்டே போவான்.
ஏங்க தள்ளாடிக்கிட்டே ஒரு வழியாக வந்துட்டாங்க. எப்போ தூங்குடா. இப்போ தாங்க நாம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்தா போதாம் பாரு, டேரெக்டாக போயிட்டு அந்த க்ளோஸ் செட்டை மூடிட்டானா. நான் போன டைம் அந்த க்ளோஸ் செட்டை ஓப்பன் பண்ணிட்டேன். அது கிட்ட போனனால தான் என்னை சாப்பிடுச்சிட்டான். இப்போ ஃபோன் அட்டன் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், க்ளோஸ் செட்டு நம்ம ஓப்பனே பண்ணக்கூடாது. அவன் உள்ளே இருக்கான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டேன். இதை திறக்கவே மாட்டேன். கக்கூஸ்குள்ளே போகலாமா? இது என்னடா பண்ணுறது? இவன் பாட்டுன்னு உள்ளே இருக்கான், திடீர்னு திறந்து வந்துக்கிது என்னை அடிச்சிட்டானா என்னடா பண்ணுறது? ஆஹா, கதவை திறந்து வெளியே போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குங்க. இவன் ஒருத்தன் தானா இல்லை வெளியே இதை ஆள் செட் பண்ணி வச்சிருக்கானா ஒன்றுமே தெரியல. நான் பேசாம அப்படியே இங்கே இதே பொசிஷனில் உட்காத போகிறேங்க நான்.
1 hour later.
அடங்க ஏழை, ஏங்க யாரோ வராங்க. ஐயோ, ஆஹா, கதவுக்கு வெளியே நிற்கிறானே. டேய் யாரா நீ? உள்ள என்னடானா ஒருத்தன் க்ளோசெட்டில் உட்காந்துருக்கான், வெளியே என்னடானா நீ வந்து நின்றுட்டு இருக்க. இந்த முகத்துக்கிட்ட எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குங்க. நான் நினைக்கிறேன் உங்கள் ரூம்குள்ளே ஒருத்தன் வந்திருக்கான்னு சொல்லிட்டு வந்து கூட்டிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கான் போல இருக்கு. சார் காப்பாற்றுங்க சார்.
மேடம் கொஞ்சம் கதவை திறக்கிறீங்களா? நான் அந்த ஃப்ரண்ட் டெஸ்க்ல இருக்க ரிசப்ஷனிஸ்ட் வந்து பேசிட்டு இருக்கேன். கதவை திறங்க.
ஐயா உள்ள க்ளோசெட்டில் ஒருத்தன் இருக்காங்க ஐயா, காப்பாற்றுங்க ஐயா.
மேடம் நான் தான் சத்தம் போட்டு பக்கத்து ரூம்ல இருக்கவங்களோட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்ல, ஏன் குடிச்சிட்டு இப்படி சத்தம் போட்டீங்க? ஒரு காமன் சென்ஸ் இல்ல உங்களுக்கு? எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்றாங்க உங்க மேல, அறிவில்ல.
கொய்யால யாரு கதவு இல்லை? டேய் காஃபின்ற பேர்ல என்ன கதுமத்தடா விற்கிறீங்க? அதை குடிச்சோடனே தானே எனக்கு இப்படி தள்ளாடிக்கிற வந்தேன்.
மேடம் வேற இதே குடிச்சிட்டு காஃபின்னு போய் சொல்றீங்களா? உங்க கண்ணு நல்லா செவந்திருக்கு, எனக்கு அதுலயே தெரியுது.
அட லூசு பயலே, டேய் நிஜமாலே ஒரு காஃபி மிஷின் அங்கே இருந்துச்சுடா, அதில் தான்டா காஃபி வாங்கி குடித்தேன். என்னடா நீ?
மேடம் எங்க கடையில காஃபி மிஷினே இல்ல, என்ன போய் சொல்றீங்களா?
டேய் சொட்டை, சொன்னா நம்ப முடியாதா? நீ கூட வா, என் கூட வா, நான் உனக்கு காட்டுறேன். அந்த மூலையில தான் இருந்துச்சு, நீ சீக்கிரம் வா. சொட்டை மண்டையை நம்ப மாட்டேங்கிறாங்க, ரொம்ப ஓவரா பண்ணுறான். அடடா, ஏங்க க்ளோஸ் செட்டில் ஒருத்தன் இருந்தானே, அவனை மறந்தே போயிட்டேன். என்ன பண்ணுறது? சரி இவன்கிட்ட போயிட்டு அப்படியே காஃபி மிஷின் மொதல் காட்டிடலாம். ஏன்னா அந்த காஃபி மிஷின் அவனோட தான், சொல்ல முடியாது. இங்கே ஒரு கார் நிற்கிது பாருங்க, அது கூட அவனோட தான் இருக்கலாம். ஆஹா, ஏங்க கார் டிக்கி ஓப்பனில் இருக்குதுங்க. ஒருவேளை நம்மளை அப்படியே கடத்தி டிக்கியில் போட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கு பார்த்தானோ? ஏங்க என்னமோ தெரியுது, என்னடா இது? ஆஹா, டேய் ஓராம் பாரு. ஏங்க என் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. டேய் கொய்யால எங்கடா ஓடுற? என்னடா இது? அவன் ரூமே இங்கே இருக்கு, அந்த பக்கம் எங்கே போகலாம்? டேய் விட மாட்டேன்டா உனக்கு இருக்கிறடே, அப்படியே பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணுறேன். இங்கே பாரு, என் பைல் பான் சொட்ட மாட்டேன், என் பின்னாடி தான்டா வந்துட்டுருக்கான். அவனை விட்டு அடிக்க வைக்கிறேன். என்னடா ஆளக்கானா? ஏங்க முட்டு சந்து, என்னடா இது? முட்டு சந்துக்குள்ளேருந்து எப்படி தப்பிச்சு போனா? ஒருவேளை இங்கே இருக்க குப்பை தொட்டிக்குள்ளே இது போய் விழுந்துட்டானோ? டேய் தம்பியே, குப்பை தொட்டிக்குள்ளே இது இருக்கியாடா? ஏங்க பின்னாடி ஏதோ வழி போத மாதிரியே இருக்கு. அட பாவி, இங்க என்னடா இவ்வளோ பெரிய வழி கட்டி வச்சிருக்கீங்க?
இது சந்துக்குள்ள சார் சொட்டை சார், அவன் ஓடிடலாம் சார், அந்த பக்கம் போய்ப்பான். சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க. டேய் ஓடி வாடா சொட்டை. இவனும் போயிட்டு எட்டி பார்த்துட்டு தான் போல இருக்கு. ஏங்க இந்த இடத்துல இந்த காஃபி மிஷினை காணாங்க. ஆஹா சொட்டையை வந்தா நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்பானே. டே இங்கே தான் காஃபி மிஷின் எங்கடா போச்சு? அவன் வந்து என் வீட்டில் தானடா இருந்தா, எப்படா இங்கே வந்து காஃபி மிஷினை தூக்கினா? ஆஹா
மேடம் ஒழுங்கா ரூமுக்கு போங்க,
சார் சொட்டை சார், சத்தியமா அது இங்கே தான் சார் இருந்துச்சு, நிஜமா சார்.
ரூமுக்கு போங்கன்னு சொன்னேன்.
கொய்யால என்னடா மிரட்டுற, முன்னாடி டெஸ்க்ல நின்றுட்டே தூங்கிட்டு இருப்பேன், வந்து சொட்டை மண்ணியோட கொட்டி விடுறேன் பாரு.
மேடம் ரொம்ப தலைவலிக்குதுன்னா டிவிக்கு பக்கத்துல ஒரு டேபிள் இருக்கும், அதுல சில டேப்லெட்லாம் வச்சிருப்போம், அதை வேணா எடுத்து போட்டுக்கோங்க, சரியாயிடும்.
சரி ஏதோ டேப்லெட்லாம் இருக்குன்னு சொல்கிறான், போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி போடுவோம். ஓகே அவன் சொன்ன மாத்திரை இந்த டேபிள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓப்பன். ஆமாங்க உள்ள ஒரு மாத்திரை டப்பா இருக்கு, கரெக்டாக எடுத்துடுறா தம்பி. அப்பாடா எடுத்தாச்சு. ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை எடுத்தாச்சு. ரெக்வயர்டு வாட்டர். இந்த வீட்டில் வாட்டர் வாஷ் பேஷனில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் பாவத்தை ஏங்க தண்ணி சவுண்ட்லாம் கேட்குதுங்க. டேய் உனக்கு மாத்திரை போடுறது கூட தண்ணி இல்லையாடா? காஃபிலாம் குடிச்சியாடா, கடைசியில் வாஷ் பேஷன் தண்ணியில் மாத்திரை போடுற அளவுக்கு போயிட்டியாடா. ஏங்க நம்ம தூங்க வேணாம், என்ன பண்ணலாம், இந்த இடத்துல அப்படியே குத்த வச்சு உக்காந்துடலாம். எவன் எப்போ வரான் என்ன ஏது ஒன்றுமே தெரியல, அதனால தூங்கவே வேணாம், அப்படியே அந்த இடத்துல உக்காந்துடலாம் நம்ம. டேய் போத அடிக்குதுடா. ஆனா பாவத்தை ஏங்க இவன் அந்த குளோஸ் செட்டுக்குள்ளே போனான்ல அவன மாதிரியே ட்ரெஸ்ஸுங்க. சி இவன் தான் அவன். ஆஹா இவன் இப்போ ஏன்டா வந்ததுக்கா? ஏங்க கதவு தட்டுறாங்க. நாம போயிட்டு க்ளோஸ் செட் எதுக்கு ஓப்பனில் வச்சுக்கலாம், ஏன்னா ஆல்ரெடி ஓப்பனில் இருக்கு. ஆ பத்தியா ஏங்க க்ளோஸ்ல இருந்து இருக்குதுங்க. ஆஹா கதவை உடச்சிட்டு வந்து கொண்டுருவானோ. கதவு ஓப்பன் பண்ணலாமா வேணாமா? ஏங்க கதவு தட்டுறாங்க, வெளியே இருக்கானா? ஆஹா நிற்கிறானே. டே என்னடா பண்ணுவேன் நானு? ஏன்டா உனக்கு வேறு ரூமே கிடைக்கலடா, ரூம் நம்பர் 9 தான் வேணுமாடா? அது என்னடா அட்ராக்ட் பண்ணுச்சு? டேய் யாரா நீ?
மேடம் ப்ளீஸ் கதவை திறங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்.
ஹெல்ப்பு வேணுமா? ஆஹா ஏங்க இவனை நம்ப வேணாங்க, இவன் தாங்க அந்த காஃபி மிஷினில் கலந்து விட்டது. அப்புறம் வந்து நம்ம க்ளோசெட்குள்ளே போய் ஒளிஞ்சது எல்லாமே இவன் தாங்க, எனக்கு தெரியுங்க அதே ட்ரெஸ்ஸு. ஆஹா நீ ஹெல்ப்பா போய் செத்து போட நாயே.
மேடம் நீங்க உள்ள இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
அட்டங்குய்யால போய் ஒளிராடே. ஏங்க நான் உள்ளாக்க தெரியும்லாம் சொல்கிறாங்க, உள்ள வா போக நினைக்கிறேங்க. ஆஹா இதெல்லாம் சைடில் மைக்கு எல்லோ கலரில் காட்டுது. ஏங்க நான் பேச பேச சவுண்டெல்லாம் ஏறுதுங்க. போச்சு செத்தேன், வந்தானா அவ்வளோதான் நான் காலி. இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறானே. ஒழுங்கா ஓடிடுறாடே, இன்னொரு தடவை என் வீட்டுக்கிட்டலாம் வராத, சும்மா மாட்டி விடுவான்.
மேடம் எனக்கு உங்ககிட்ட பேசணும், அவ்வளவுதான். நான் போலீஸ்லாம் இல்ல.
உங்க ஐயால ஒழுங்கா போதியா இல்லை நெச போலீஸு கூப்பிட்டா?
கண்டுபிடிச்சிட்டா.
ஏங்க ஆத்தாடி கதவை போட்டு உடைக்காதடா சாமி. ஆஹா மூடு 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 சீக்கிரம் மூடு. கதவு போட்டு இந்த ஓட உடைக்காதே. அடடா மைக்கு ஏன்டா ரெட் கலருக்கு போகுது? ஐயோ ஐயோ அமைதியாக இருக்கணுமா? அதெல்லாம் இல்லை, சவுண்டு ஃபோன் சவுண்டு கம்மி பண்ண அதுவே அதிகமாக வருது. ஏங்க ஏங்க ஃபோன் சவுண்டு கம்மி பண்ணாலே கம்மியாகுதுங்க. ஃபோன் எடுத்துகிட்டு போய் கட்டில் கடியில் போயிடா. அப்போடா ஏங்க இப்போ நான் கட்டில் கடியில் இருக்கேன்.
கேமில் க்ளோஸுக்குள்ளே இருக்கேன், நட்சத்திர கட்டில் கடையில் இருக்கேன். ஆஹா, இவன் வதானே. டேய், இந்த ரூமில் ஒளியது கூட இடம் இல்லைடா. நேரம் வந்து க்ளோசெட்டில் ஒளிச்சுக்கிட்டேன்டா. இதை கூட கண்டுபிடிக்கலன்னா அவளாம் கொலகாரனே, சீரியஸ்லேயே கிடையாதுடா, வேஸ்டாவேன். ஏங்க அந்த கட்டிலேயே ரொம்ப நேரமாக சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கான். அப்படி என்னதான்? ஆஹா, வதானே வதானே. ஐயோ ஐயோ, அப்பாடா, நேரம் கக்கூஸ்க்கு போவான். பாவம் வயிற்ற கலக்கிதுக்கும் போல இருக்கு. ஐயா, அடுத்து நேரம் இங்கே தாங்க ஐயா வருவான். யாராச்சும் வந்து காப்பாத்துக்கடா டேய், தனியாக இருக்கேன்டா. அடுத்து இங்கே தான்டா வருவேன், அவ்வளோதான் நான். ஆஹா, சிங்கம் கலையாக கிடுச்சு. தலைவா சொட்டை சார், கோச்சுக்காதீங்க சார். அவன் வாங்கி போடு அட்டியா பொக்குன்னு வாயால் வச்சாங்க. தேவையா தேவையா? ச்சே, சொட்டை என் கடைசியில் காப்பாற்றோன்னு நினச்சே பார்க்கல, அவசரப்பட்டு திட்டிட்டேன். சாரி ஃபார் சொட்டை. ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஆமாம், என் காது ஒன்று அங்கே மாட்டுச்சே, என்னடா ஆச்சு அது? அது அவ்வளோதான் போல இருக்கு, டாமி தூக்கிட்டு ஓடிட்டான் போல இருக்கு. ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டேய், என் காது ஏங்க, டாமி வந்து இப்போ தான் என் காதை தூக்கிட்டு வந்துட்டுருக்கான். Okay, bye guys.